ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுடைய டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸ் இருக்குது. எந்த பிரச்சனையும் பார்த்து நீங்கள் பயந்து ஓட வேண்டிய தேவையே இல்லை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே நீங்கள் வந்து அவங்களுக்கு இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். எந்த பெரிய பிரச்சனையானாலும் தீரும். அதை பற்றி ஒரு இதுவே நீங்கள் இது பண்ண வேண்டாம், தீர்க்க முடியும் எல்லாராலையும். நீங்கள் வந்து எந்த விதமான தவறான முடிவுக்கும் போயிடாதீங்க. உங்கள் வீட்டுக்குள்ளேயே யூடியூப் சேனல் மூலமாக ஒரு அம்மாவா சகோதரியாக வந்து நான் நிறையா டிப்ஸ் கொடுத்துட்ருக்கேன். டெஃபினட்டாக வந்து உங்களுடைய தன்னம்பிக்கை இன்க்ரீஸ் ஆகும். அதோடு இல்லாமல் அந்த டிப்ஸை பார்த்து பண்ண பண்ண உங்களுக்கு வந்து உங்களுடைய பிரச்சனைகளும் தீர்ந்துட்டு வரும். ஓகேங்களா? டெஃபினட்டாக சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து பணவரவு எப்போவுமே ஒரு நிரந்தரமாக ஒரு நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா உங்கள் வியாபார ஸ்தலத்துலேயும் வீட்டிலையும் அமர்ந்த நிலையில் இருக்கிற ஒரு மகாலட்சுமி இதை வச்சுக்கோங்க, சிலையை வச்சுக்கோங்க. வடகிழக்கு மூலையில் வந்து அந்த உலோகத்தாலான, அதாவது வெங்கலம் இல்லைனாக்கா இதில் ஆன ஆமை அதை வைங்க. மயிலிறகு ஒன்று வைங்க. இது வந்து உங்களுக்கு ரெகுலராக நீங்கள் இதை வந்து உங்கள் வீட்டில் இருந்ததுனாக்கா உங்களுக்கு 50% வந்து உங்களுக்கு பண கஷ்டங்கிறது வந்து வரவே வராது. இது வந்து இதை தவிர நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜியை க்ரியேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பண வரவு வந்து ஜாஸ்தி ஆகிட்டே போகும். வீட்டில் வந்து அபசகுணமாக எதுவும் பேசாதீங்க, கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணாதீங்க, கெட்ட பழக்கங்கள் எதுவும் வச்சுக்காதீங்க. எப்போவுமே பணம் வந்து ஒரு கெட்ட பழக்கத்துக்கு செலவழிஞ்சதுனாக்கா அது அப்புறம் நம்ம கிட்ட திருப்பி வராது. எப்போ பணத்தை செலவழிச்சாலும் நீ வந்து நான் பல மடங்காக என்கிட்ட திருப்பி வான்னு சொல்லி செலவழிங்க, அதுவும் நல்லதுக்கே செலவழிங்க. இதை நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வறுமைங்கிறது வந்து தலை காமிக்கவே காமிக்காது. இது வந்து ஒரு சின்ன டிப்ஸு தான், பட் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது எல்லாருமே ஃபாலோ பண்ணக்கூடிய எளிமையான டிப்ஸு.
நம்ம எல்லாருமே வந்து நார்மலாக என்ன தெரியுமா பண்ணுவோம், பணம் வேணும்னாக்கா குபேரன், லக்ஷ்மி இவங்களை தவிர நமக்கு ஒன்றும் தெரியாது. இல்லைனாக்கா திருப்பதியில் வெங்கடாஜலபதி இவரை தான் நம்ம பார்ப்போம். ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலே வந்து பணம் கொடுக்குற கடவுள் வந்து 2 பேர் இருக்காங்க. இது வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன்.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். யார் பிரச்சனையில் இருந்தாலும் அவங்க அதுலேருந்து மீண்டு வரட்டும். நம்மளால் முடிந்த உதவியை அவர்களுக்கு செய்வோம். எனக்கு உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களோ HERBAL PRODUCTS ஓ தேவையாக இருந்தால் என்னோடய ஃபோன் நம்பர் வந்து 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. கம்பல்சரி நீங்கள் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.